ஹாய் மகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்கணும்னா, இன்றைய இந்த நாளில் வந்து இதுவரை பாம்பன் பீச் எவ்வளோ ஒர்க் நடந்திருக்கு, இப்போ உள்ள அப்டேட் என்ன, அதோட ஃபுல் வீடியோ தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மறந்துடாமல் ஸ்கிப் பண்ணாமல் வந்து ஃபுல் வீடியோ பாருங்கள். அப்போ தான் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு ஃபுல் அப்டேட் வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம பாருங்கள், வேலை நடந்துகிட்ருக்கு. அதாவது கிரேன் மூவ் பண்ணி அந்த பொருட்கள் ஃபுல்லாக வந்து மூவ் பண்ணி ஏற்றிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த இடத்துல வந்து தூண்களுக்கு மேலே வந்து வெறும் எம்டியாக தான் இருந்துச்சு. இப்போ அதுக்கு மேலே வந்து கேரேஜ் தூக்கி வச்சிட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து இந்த இடத்துல வந்து சென்ட்ரு பிச்சு, அதாவது நடுப்பகுதி இருந்துச்சு. இப்போ அதை மூவ் பண்ணி வந்து சென்ட்ரு, அதாவது நடுப்பகுதிக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்போ இது ஃபுல்லாக எம்டியாக இருந்தோடனே இப்போ வந்து ட்ராக் போட்டுட்ருக்காங்க. அந்த ட்ராக் வந்து எப்படி கொண்டு போகிறாங்கன்னு பாருங்கள். நீங்கள் நினைப்பியா இது எப்படா ஒரு தூண்லேருந்து இன்னொரு தூணுக்கு எப்படா ஃபிட் பண்ணுறான்ட்டு. அதுக்கு தான் அந்த தூணுக்கு மே அதாவது ட்ராக் வச்சுருக்காங்களா, அந்த ட்ராக்கில் கொண்டு வந்துட்டு ரெண்டு ஹைட்ராலிக் ஜாக்கி மாதிரி இருக்கு பாருங்க, ஹைட்ராலிக்கில் அதை அப்படியே தூக்கி அடுத்த தூணில் கொண்டு போய் இறக்குவாங்க. இந்த ஒர்க் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இப்போ ஒரு மூணு தூணுக்கிட்ட போட்டுட்டாங்க. இது வரிசையாக போட்டுக்கிட்டே போகணும், அங்கே போகணும், சென்ட்ரு பிச்சு வரை கொண்டு போகணும். அவங்க அங்கே இருக்குது இப்போ சென்ட்ரு பிச்சு. இது வர ஒவ்வொரு தூணாக வந்து போட்டுக்கிட்டே போகணும். இப்போ சென்ட்ரு பிச்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாட்களாக வந்து சென்ட்ரு பிச்சு மூவ் பண்ணி கொண்டு வந்து அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. இதுக்கடுத்து இன்ன வரை மூவ் பண்ணாமல் இருக்காங்க. என்ன காரணம் பார்த்தோம்னா வந்து இப்போ சென்ட்ரு பிச்சு மூவ் பண்ணாத காரணம் வந்து சென்ட்ரு பிச்சுக்கிட்ட வந்து ஒரு பெரிய கிரேன் ஒன்று இருக்குது. அந்த கிரேன் வந்து ரிமூவ் பண்ணால் மட்டும்தான், அதாவது அந்த கிரேனை எடுத்தால் மட்டும்தான் அந்த நடுப்பகுதியை வந்து அங்கே கொண்டு போக முடியும். இப்போதைக்கு வந்து அந்த கிரேன் எடுக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா வந்து ரெண்டு தூண்களோட வேலைகள் இன்னும் முடிவடையலை. அதாவது அதுக்கடுத்து அடுத்து பார்ட்ஸுகளை வந்து அந்த கிரேனை வச்சு தான் ஃபிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இந்த கிரேன் இருக்கிறதுனால வந்து இதோட சென்ட்ரு பிச்சு வந்து இதை இப்போ நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அந்த பில்லர்ஸோட வேலை முடிஞ்ச பின்னாடி தான் இதை பாருங்கள், கிரேனில் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒர்க்கர்ஸ் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த கிரேனோட வேலை ஃபுல்லாக முடிஞ்ச பின்னாடி இந்த கிரேனை வந்து பார்ட் பார்ட்டாக பிரித்து எடுத்துருவாங்க. எடுத்த பின்னாடி தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த நடுப்பகுதியை வந்து இந்த நடு இடத்துக்கு, அதாவது கப்பல் போகிற ஆத்துவாக்கி கொண்டு வருவாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கப்பல் போகிற ஆத்துவா வந்து பெரிய ஆத்துவா. அப்போ வந்து அந்த நடுப்பகுதியை வந்து இங்கே வந்து கொண்டு வந்து டேரெக்டாக கொண்டு வர முடியாது. அப்போ அதுக்கு ஸ்டேஜ் போடணும். ஸ்டேஜ் போட்டால் மட்டும்தான் அந்த ஸ்டேஜ் மேலே கொண்டு வர முடியும். இப்போ அந்த ஒர்க்கு தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நடுப்பகுதி, அதாவது கப்பல் போகிற ஆத்துவாவில் வந்து பில்லர்ஸ் ஊன்றா பாருங்கள். கப்பல் போகிற ஆத்துவாவில் இந்த பில்லர்ஸ் வந்து ஊண்டி அதுக்கு மேலே ஸ்டேஜ் போட்டு அதுக்கு மேலே தான் வந்து அந்த நடுப்பகுதியை வந்து கொண்டு வருவாங்க. இப்போ ஒரு வல்லம் எப்படி கடந்து வருதுன்னு பாருங்கள். பகல் நேரத்தில் வந்து ஈஸியாக கடந்து வந்துடலாம். இரவு நேரத்தில் வந்து கொஞ்சம் வந்து மீனவர்கள் வந்து சிரமப்படுவாங்க. அதுக்காண்டி அந்த இடத்துல ஃபுல்லாக லைட் வச்சுருக்காங்க. இந்த அந்த இடத்துல வேலை ஒர்க் நடக்குதுன்னு சொல்லிட்டு இரவு நேரத்தில் வந்து அதில் லைட் வச்சுருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டு மீனவர்கள் வந்து போகிறாங்க. ஆனால் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் போகிறாங்க. பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் போயிட்டு திருப்பி நடுப்பகுதிக்கு திரும்பி வரா பாருங்கள். இது கடந்து போகிறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான காரியம். அதோட பாருங்கள் எவ்வளோ அக்யூரேட்டாக எவ்வளோ கேப்பில் வருதுன்னு பாருங்கள். கொஞ்சம் விட்டாலும் வந்து முட்டிரும். அதோட நீர்வாடு, அதோட வெள்ளம் படு இதெல்லாம் பார்த்து தான் கரெக்டாக அதை கொண்டு வரணும்.
நம்ம சேனலை வந்து நியூ பிரிட்ஜோட அப்டேட் ஃபுல்லாக ரெகுலராக கொடுத்துட்டு வரோம். மறந்துடாமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பில்லர்ஸ் வந்து எப்படி இந்த நடு கடலில் வந்து ஊன்றாங்க அந்த ஒரு வீடியோ தான் இப்போ நான் பார்க்குறீங்க. அதாவது இந்த மே அந்த தூணுக்கு மேலே வந்து ஒன்று ஃபிட் பண்ணியிருக்காங்க தெரியுதா? அது ஹைட்ராலிக் ப்ரெஷர். அந்த உருளையை வந்து கடலில் வச்சுக்கிட்டு அந்த தெரியுதா ஒரு ஊதா கலரில் அந்த உருளைக்கு மேலே அதை வச்சு வைப்ரேட் கொடுப்பாங்க. அந்த வைப்ரேட் கொடுத்தோடனே அந்த வைப்ரேஷன்லேயே கடலுக்குள்ளே இறங்கும். ஆனால் காங்கிரீட்னா எதுவும் போட மாட்டாங்க. இது தற்காலிகம் தான். சென்ட்ரு பிரிட்ஜ் கொண்டு வந்தோடனே இது ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடுவாங்க. நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே.